கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, திருவழிபாட்டின் ஆண்டின் புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்க இருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். திருவருகை காலத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த திருவருகை காலத்தினுடைய நோக்கங்கள் என்ன? திருவருகை காலத்தில் நாம் எப்படி நம்மை தயாரிக்க வேண்டும்? யாருக்காக நம்மை தயாரிக்க வேண்டும்? எதற்காக நம்மை தயாரிக்க வேண்டும்? இந்த திருவருகை காலத்தில் நம்மை தயாரிக்கின்ற பொழுது இந்த தயாரிப்பினுடைய முக்கியத்துவம், இந்த தயாரிப்பினுடைய இயக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஒன்றை நோக்கிய இலக்காகத்தான் இருக்கிறது. அது என்னவென்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய வருகை. இந்த திருவருகை காலம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதன் முதலாக இந்த மண்ணுலகில் பிறந்த அந்த நிகழ்வினை நினைவு கூறும் விதமாகவும், இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்காக நம்மை தயாரிக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த தயாரிப்பின் காலம்தான் இந்த திருவருகை காலம். எனவே இந்த திருவருகை காலத்திலே நம்மை நாம் சிறந்த முறையில் தயாரித்து இறைவனுக்கு உகந்தவர்களாக நம்மை இணைத்து கொள்ள இந்த திருவருகை காலத்தை பயன்படுத்தி கொள்ளுவோம். ஒவ்வொரு விழாக்களிலும் ஒரு தனி சிறப்பு ஒன்று இருப்பதை நாம் காணுகின்றோம். அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது இந்த திருவருகை காலத்தில் ஒரு தனி சிறப்பு ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், ஆலயத்திற்குள் நாம் வருகின்ற பொழுது பீடத்தின் அருகிலே ஒரு பச்சை நிற மலர் வளையம் வைக்கப்பட்டு அதில் திருவழிபாட்டின் முதல் நிகழ்வாக மெழுகுத்திரிகள் ஏற்றி வைத்து இயேசுவின் வருகைக்காக நம்மை தயார் செய்யக்கூடிய தருணம் தான் அது. இந்த பச்சை நிற மலர் வளையம் ஏன், இது எப்படி இந்த திருச்சபையினுடைய வழிபாட்டிற்குள் நுழைந்தது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, திருவருகை காலத்தில் பச்சை நிற இலைகளை கொண்டு ஒரு வளையம் அமைக்கப்பட்டு அதில் மெழுகுத்திரிகளை ஏற்றி வைத்து திருவருகை காலத்தை நாம் ஆரம்பிப்போம். இது எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது என்றால், ஏறக்குறைய பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஜெர்மனி நாட்டின் சீர்திருத்த சபையை சார்ந்த போதகர் ஒருவரால் இந்த நிகழ்வு கொண்டாடப்பட்டது.
இதை கத்தோலிக்க திரு அவையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தங்களுடைய திருவழிபாட்டில் இணைத்து கொண்டார்கள். ஆக இந்த பச்சை நிற இலைகளினால் ஒரு வளையம் ஏற்படுத்தி அதிலே மெழுகுத்திரியை ஏற்றி இயேசுவின் வருகைக்காக தன்னை தயார் நிலையில் வைத்திருந்தார்கள். இப்படித்தான் இந்த பச்சை நிற வளையத்திற்குள் மெழுகுத்திரி ஏற்றக்கூடிய நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த மலர் வளையத்தினுடைய விளக்கங்கள் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது, திருவருகை கால மலர் வளையத்தில் ஐந்து மெழுகுத்திரிகள் வைக்கப்பட்டிருக்கும். நடுவில் ஒரு பெரிய மெழுகுத்திரி வெள்ளை நிறத்தில் இருக்கும். அதை சுற்றி நான்கு சிறிய மெழுகுத்திரிகள், மூன்று ஊதா நிறத்திலும் ஒன்று இளஞ்சிவப்பு நிறத்திலுமாக பச்சை இலைகளால் சூழப்பட்டு இருப்பதையே திருவருகை கால மலர் வளையம் என்கின்றோம். திருவருகை காலத்தின் முதலாம், இரண்டாம் மற்றும் நான்காம் வாரங்களின் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஊதா நிற மெழுகுத்திரிகள் ஒவ்வொன்றாக ஏற்றப்படும். இளஞ்சிவப்பு நிற மெழுகுத்திரி திருவருகை காலத்தின் மூன்றாவது ஞாயிறன்று ஏற்றப்படும். அந்த ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. நடுவில் இருக்கும் ஒரு பெரிய வெள்ளை நிற மெழுகுத்திரி கிறிஸ்து பிறப்பு விழாவன்று ஏற்றப்படும். இறைவன் நம்மீது கொண்ட அன்பிற்கு முடிவே இல்லை என்பதை திருவருகை கால மலர் வளையத்தின் வட்ட வடிவ அமைப்பு நினைவூட்டுகிறது. பச்சை நிறத்திலான இலைகள் இறைவனின் அன்பு நிலையானது, நித்தியமானது என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றது. நம் மீட்பராம் கிறிஸ்துவின் வருகைக்காக இஸ்ரேல் மக்கள் காத்திருந்ததை நினைவூட்டவும், உலகின் ஒளியாய் இயேசு வருவார் என்னும் வாக்குறுதியை குறித்து காட்டவும் மலர் வளையத்தில் ஒளியேற்றும் இச்சடங்கு திருவருகை காலத்தில் நிறைவேற்றப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருவருகை காலத்தின் பச்சை நிற வளையம் எதற்கு என்றும் அதில் ஏற்றப்படக்கூடிய மெழுகுத்திரிகளின் விளக்கம் என்ன என்பதையும் இப்பொழுது நாம் பார்த்தோம். எனவே இந்த திருவருகை காலத்தில் ஆலயத்திற்குள் நுழைகின்ற பொழுது முதன் முதலாக இந்த வளையத்தை பார்ப்பவர்களும் ஏன் மெழுகுத்திரிகளை ஏற்றுகிறார்கள் என்பதையும் நாம் நன்கு அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே வர இருக்கின்ற இந்த திருவருகை காலத்தில் நான்கு வாரங்களில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நம் ஆலயத்தில் ஏற்றப்படக்கூடிய அந்த மெழுகு திரிகளோடு நம்மையும் இணைத்து இயேசுவின் வருகைக்காக நம்மை தயாரித்து பிறக்க இருக்கின்ற பாலகனை நம் இதய குடிலிலும் நம் இல்லத்திலும் நம் ஆலயத்திலும் ஏற்று இயேசுவை போல என்றும் நாம் வாழ இந்த திருவருகை காலத்தை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இறையாசிர் என்றும் உங்களோடு.
வாழ்க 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 மரியே.